அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாகவே 200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதாவது பழைய பித்தளை மற்றும் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய வெண்கல பொருட்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சமையலறையாக இருக்கட்டும், நம்ம வீட்டை அழகுபடுத்துகிற பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பித்தளை மற்றும் வெண்கலத்தில் தொடர்ந்து நம்ம 200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பவுல் மாதிரி இருக்கும். இந்த பவுல் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்களேன், நல்லா ஒர்க்காக இருக்கும். இப்போ இதே மாதிரியே ஒரு 3 பவுல் இருக்குது. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும், வெயிட்டாக இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். மூணுமே எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் போட்டு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆர்ட் ஒர்க்கோடு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு 3 பவுல் செட் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ஸில் பூ உருளி, பியூர் bronze இது. இது வந்து பூ உருளிலே சின்னது, சாமிக்கிட்ட அழகாக அப்படி வச்சு நம்ம ஒரு பூ போட்டு வச்சுக்கலாம் சாமிக்கிட்ட. உங்கள் வீட்டில் ஒரு பெரிய விநாயகர் ஸ்டாச்சு வச்சுருக்கீங்க, முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கிட்ட அழகாக நம்ம இந்த மாதிரி வைக்கலாம். இல்லை ஏதாவது வேறு ஸ்டாச்சு ஏதோ வச்சுருக்கீங்கனாலும் அதில் அழகாக வைக்கலாம். ரெண்டுமே நல்லாவே அழகாக நீட்டாக இருக்குது பாருங்களேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் தான், 4 இன்ச்சு தான் இருக்குது. இதுவுமே 4 இன்ச் இருக்குது. ஸோ சின்ன சைஸ் தான் இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்தில் வந்து பந்தி பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்குனே சில பொருட்கள் வச்சுருந்தாங்க. வாளி, சாதம் பரிமாறுற அன்னக்கூடை, அன்ன கரண்டி, வெஜிடபிள் வச்சுக்கக்கூடிய அந்த கொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, 5 கூட்டு பொரியல் வைக்கிற அந்த கொத்து, அந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் ஊற்றி இது வந்து பரிமாறுவாங்க அப்போ அந்த காலத்தில். இது வந்து சாம்பார் வாளி இல்லை சாம்பார் ஊற்றி பரிமாறுவாங்க அப்போ. இப்போ இதோட பயன்பாடு எப்படி இருக்குது அப்படி தெரியுமா? மேலே ஒரு கொக்கி மாதிரி இதை அழகாக மாட்டி வச்சுட்டு இதில் நல்லா ஃபுல்லாக சாண்டை கொட்டி வச்சுட்டு மேலேருந்து ஒரு மணி பிளான்ட்டோ ஏதோ இதில் தொங்க விட்றாங்க. ஒரு டிசைன் பர்பஸ்க்காக இது எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதேமாதிரி ஒரு 3 பீஸ் இருக்குது நம்மள்கிட்ட. இது ரெண்டாவது பீஸு, இன்னொரு பீஸ் ஒன்று இருக்குது. மொத்தம் 3 பீஸ் இருக்குது. அதே மாதிரி இது கொஞ்சம் கருப்பாக இருக்கேன்னு பார்க்க வேணாம், கழுவுனிங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கலராக மாறிடும். நம்ம வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கோம். புளி போட்டு தேய்ச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த கலர் அந்த மாதிரி கலருக்கு நம்ம வந்துடும். ஈஸியாக சிம்பிளாக நம்ம வாஷ் பண்ணாலே போதும். இது மேல் தோட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம இது பண்ண வேணாம். வாஷ் பண்ண முடியாதனால நம்ம அந்த மாதிரி அப்படியே போட்டு வச்சுருக்கோம். ஆன்டிக் லுக்கோடு இருக்காது.
அதே மாதிரி இது பாருங்களேன், இது வந்து ஒரு 80லேருந்து 100 வருடங்களுக்கு முன்னாடி பயன்படுத்தின இந்த ரச சொம்புன்னு பேர் இது. இல்லை ரசம் ஊற்றுவாங்க, அப்படியே கூறுப்பா அப்படியே வரிசையாக எல்லா இலையிலையும் ஊற்றிட்டே போவாங்க ரசம் ஊற்றுறதுக்கு. உள்ளுக்குள்ளே டின் கோட் பண்ணிவிட்டு வெளில வந்து வேணால் பாலிஷ் பண்ணிக்கலாம் இன்கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக இருந்தால். இல்லை ஆன்டிக்காக ஸ்டோர் பண்ணணுன்னா இதை நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது பாருங்கள், ஒரு பாட்டிலே வித்தியாசமான பாட் பாருங்கள். இது எவ்வளோ தண்ணி பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் தண்ணி பிடிக்குது. உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்குது பாருங்களேன். யாருக்காவது இந்த மாதிரி யூனிக் சேஃப் பாட் வேணும்னா வாங்கிக்கலாம். கெரோசின் லேம்ப்லேயே bronze lamp இது. இங்கே பாருங்கள், கெரோசின் லேம்ப்லேயே வந்து பார்த்திங்கன்னா bronze lamp இது. கலெக்ஷன் பீஸ் தான். ஸோ நம்ம இப்போ இருக்கக்கூடிய நல்லெண்ணெயை கூட ஊற்றி யூஸ் பண்ணலாம். அது சேம் இது பார்த்திங்கன்னா அதே மாடல்லே பித்தளை எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு யூனிக்காக. ஸோ எல்லாமே கலெக்ஷன் பீஸாக நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு வெண்கல டம்ளர் பாருங்களேன். டம்ளரோட வெயிட்டே ஒரு 500 கிராம் இருக்குங்க. தண்ணி எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா 400 mlலேருந்து 500 ml, அதாவது 400 to 500 ml capacity. அதே இதிலே இது லெக் டைப்பு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லெக் வச்சு. ஸோ உள்ளுக்குள்ளேயும் சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு, இப்போ வரதில்லை. அதே மாதிரி படி பாருங்கள், நல்ல வெயிட்டாக இருக்குது அந்த காலத்து படி. இது ஒரு சின்ன பவுல், இது எப்படி இருக்குது பாருங்களேன். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஒரு எதுனாலும் வச்சுக்கலாம் அதில். இது bronze டம்ளர். bronze டம்ளரில் எவ்வளோ ஒரு யூனிக் சேஃபாக இருக்குது பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்கும். சந்தன பேலா பாருங்கள், பாலிஷ் பண்ணியிருக்கு. ஸோ நல்லா அழகாக அப்படி நீட்டாக அப்படி வச்சுக்கலாம். விபூதி கொட்டி வச்சுக்கலாம், சந்தனம் கொட்டி வச்சுக்கலாம், எல்லாமே நீங்கள் இதில் கொட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இதுவும் சந்தன பேலா தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு டிசைன் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. சேஃபே சூப்பராக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டி வாளி. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள், சின்ன வாளி. இது இவ்வளோ தான் இருக்குது. வாளியோட ஹைட்டு பாருங்கள், 4.5 இன்ச்சு வாளியோட ஹைட் இருக்குது. 4 இன்ச்சு டயா இருக்குது. ஸோ 4.5 இன்ச்சுனா எந்த அளவுக்கு சின்னதுங்கிறத பாருங்கள். அவ்வளோதான் அதோட டயாவே. அதேமாதிரி பேர் லேம்ப்பு, இது ரெண்டுமே bronze lamp, கம்பி விளக்குன்னு சொல்லக்கூடிய பேர் லேம்ப்பு. எவ்வளோ பாலிஷ் பண்ணி அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சாமிக்கிட்ட வைக்கிறதுக்கு. இந்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், 1 ஃபீட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அழகாக சாமிக்கிட்ட வைக்கலாம் பேராக.
இது பாருங்களேன், நம்ம பன்னீர் ஸ்ப்ரே பண்ணுறது. ஸோ நம்ம நார்மலாக ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சுன்னா நம்ம பன்னீர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பன்னீர் ஸ்ப்ரேயர் தான் இது, பித்தளை இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குண்டு. இந்த மாதிரி குமிழ் மூடி யாருக்காவது வேணும், இது எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா இந்த மாதிரி குண்டு, குடம், இது குடம் மூடி தான் ஆக்சுவலாக. குடத்தில் உள்ளே போட்டுட்டிங்கன்னா, சின்ன மூடி போட்டிங்கன்னா குடத்துலேருந்து உங்களால் எடுக்க முடியாது, கையை உள்ளே விட்டு எடுக்க முடியாது, கரெக்டாக மாட்டிக்கும் அதோட வாய் விளிம்பில். பெருசாக போட்டிங்கன்னா கீழே இது விழுந்துடும். ஸோ அதனால் அந்த காலத்தில் எப்படி பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். இது அந்த விளிம்பில் போய் அழகாக உட்காந்துக்கும். ஸோ அப்போ கையை வச்சு நம்ம எடுக்க முடியாதுல்ல, அதனால் அந்த குமிழை பிடிச்சி இப்படி அழகாக தூக்குவாங்க. குடத்தை மூடுறதுக்காகவே பிரத்யேகமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்போ ஒரு சின்ன சட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறதுலே பெரிய சைஸு பிரான்ஸு. யாராவது ஒரு 5 பேர் வீட்டில் 6 பேர் இருக்கீங்க, கூட்டு குடும்பமாக இருக்கீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல வெயிட்டாக இருக்கும், ஒரு 3 கிலோ மேலே வெயிட் இருக்கும். எவ்வளோ ஒரு பெரிய சட்டி பாருங்கள், அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கும் சூப்பராக, அவ்வளோ ஒரு பியூரிட்டியாக இருக்குது பாருங்கள், ஒரிஜினல் ஓல்டு மெட்டீரியல். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளோடு சட்டி. இங்கே பாருங்களேன், வெள்ளோடு பற்றி நான் நிறைய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வெள்ளோடுங்கிறது பியூர் குவாலிட்டியான பிராண்ட்ஸு, அதில் வெள்ளியமோட கண்டென்ட்டு அதிகமாக இருக்கும். இது சீலோடு இருக்குது, நம்ம ட்ரிச்சிலேருந்து தயாராகிருக்கு பாருங்கள். அங்கே பாருங்களேன், APA and sons jewellers, Trichy, Karamana, Thiruvananthapuram. So இவங்க மார்க்கெட் பண்ணியிருக்காங்க, இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அதாவது சீலோடு இருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டிங்க, ரொம்பவே வெயிட்டாக இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டிங்க. ஒன்று வந்து ஈயம் பூசி பாலிஷ் பண்ணியிருக்கேன், இன்னொன்று வந்து ஈயம் பூசாமல் பாலிஷும் பண்ணாமல் இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிற தட்டோடு இருக்குது பாருங்கள். ஸோ ஆன்டிக் நேச்சரோட யாராவது யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ 2 பீஸ் இருக்குது, பாலிஷ் பீஸ் இருக்குது, பாலிஷ் இல்லாமல் இருக்குது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்படம் பாருங்களேன். இது வந்து ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ கொட்டி வச்சுக்கலாம். ஜீனி அந்த மாதிரி ஏதாவது நம்ம கிச்சனில் கொட்டி வச்சுக்கலாம். ஸோ இதிலே பாருங்களேன், கொஞ்சம் பெரிய சைஸ் செம்படம். இது ஒரு 2 கிலோவுக்கு மேலே பிடிக்கக்கூடிய குமிழ் செம்படம் பாருங்கள். மேலே குமிழ் வச்சு அழகாக இருக்கக்கூடிய குமிழ் செம்படம், நல்லாவே வெயிட்டாக இருக்கும் அந்த குமிழ் செம்படம். அதே மாதிரி பாருங்கள், பருப்பு சட்டிலே இந்த அரை சட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருப்பு சட்டி தான் அது.
அடுத்து பொங்கல் பானையிலே சின்ன பானை பாருங்கள். நல்லா ஒரு அரைப்படி வடிக்கும், அரை கிலோ வடிக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். வெண்கல பானை இப்பயே வாங்கி வச்சுக்கோங்க. பொங்கலப்போ வாங்கினீங்கன்னா டிமாண்ட் ஆகிடும், வராது, வெளில ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இந்த செம்படம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தூக்குனீங்கனாலே அவ்வளோ வெயிட் இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளே ஏதோ மெட்டீரியல் இருக்கிற மாதிரியே இருக்கும். 2 kg capacity, weight பார்த்தீங்கன்னா மோர் தென் 1 kg weight. இது ரொம்பவே பழைய ஆன்டிக் மணி. இங்கே பாருங்கள், ரொம்ப பழைய மணி. ஸோ நந்தியோட முகத்தை பார்த்தீங்கனாலே தெரியும். சவுண்டை பார்த்தீங்கனாலே பாருங்கள், இல்லை ஒரு வைப்ரேஷன் இருக்குது பாருங்களேன். அதுமாதிரி இது வந்து ஒரு சின்ன பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஹேண்ட்மேடு தான். அங்கே பாருங்கள், புட்டு புட்டாக அடிச்சிருக்கு பாருங்கள். அதான் ஹேண்ட்மேடு சட்டி. அடுத்தது நீங்கள் போசி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் நிறைய வாட்டி காமிச்சிருக்கேன். பால் காய்ச்சறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய போசி. அந்த போசிலே வந்து அடுக்காக இருக்கிறத நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. தனித்தனியாக வாங்கியிருப்பீங்க, எல்லாருக்கும் அதுதான் தெரியும். ஆனால் ஒரு அடுக்காக எப்படி இருக்குது அப்படிங்கிறது இதில் பாருங்கள். போசிலே அடுக்கு இங்கே பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் போசின்னு எதை சொல்ல வரேன்ட்டு. ஸோ ரொம்ப இருக்கலே சின்ன கை கிடக்கமான ஒரு சின்ன சட்டி. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கு அடுத்தது உள்ள ஒரு சின்னது. அடுத்தடுத்த சைஸ் அப்படியே இருக்கும் வரிசையாக. இது அடுத்த சைஸு. அது ஒரு கையிலே வீடியோ எடுக்கிறேன் நான், ஒரு கையில் எடுத்துகிட்டு. ஸோ நமக்கு டெக்னிக்கலாலாம் வீடியோ எப்படி எடுக்கிறது, எடிட் பண்ணுறதுலாம் தெரியாது. இது பாருங்கள், இது அடுத்த சைஸு. ஸோ யாருக்காவது இதில் கிளியராக தெரில அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் தனித்தனியாக அனுப்பிச்சி விட்றேன். இது அடுத்த சைஸு. அப்படியே வரிசையாக இருக்குது. இதெல்லாம் எல்லாமே யூனிக்காக இருக்கும். பாருங்கள், இந்த செட்டு நான் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எனக்கே கிடச்சிருக்கு. அப்படியே கம்ப்ளீட் செட்டு. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க என்கிட்ட இந்த சட்டி. அதிலே பாருங்கள், சின்ன சைஸ்லேருந்து இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்திருக்காது. ஸோ ரொம்பவே யூனிக்காக இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எனக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.